எல்லாருக்கும் வணக்கம் ஜென்சீஸ். நானும் தனா திரும்பி வந்திருக்கோம். லெசன் நைன் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பற்றி பேச போகிறோம் இன்னைக்கு நினைக்கிறேன். தனா வந்து ஃபர்ஸ்ட் நீங்கள் பண்ண ஹோம்ஒர்க் வந்து அவர் ரெஸ்பான்ஸ் பார்ப்பாரு. அதுக்கப்புறம் நம்ம மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்குள்ளே இறங்குவோம்.
ஆமாம் சார்.
ம் தனா homework.
First first homework வந்து நம்ம கொடுத்ததே நீங்க என்ன நல்லா இடிஎஃப் ஹோல்ட் பண்றீங்க அதை நீங்க கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம்.
ம் ம்
அதை கமெண்ட் செக்ஷன்ல எல்லாருமே கோல்டு, ஃபார்மா, ஐடி இடிஎஃப் இது மூணுமே நான் நிறைய பேர் காமனா வச்சிருக்காங்க.
ம் ம் ம்
அதை தவிர்த்துட்டு இன்னும் காமனா எக்ஸ்ட்ரா வச்சிருக்கவங்க அந்த மாண்ட் ஹண்ட்ரட்னு சொல்லி எம்ஓஎன் ஹண்ட்ரட் இடிஎஃப்னு சொல்லி ஒன்று வச்சிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தா நாஸ்டாக் ஹண்ட்ரட் இருக்குல்ல, நம்ம ஃபண்ட்ஸ் ஆஃப் ஃபண்ட்ஸ் பத்தி அது நிறைய பேர் வச்சிருக்காங்க.
ம் ம் ம்
அதுக்கு கமெண்ட் செக்ஷன்ல கீழே என்ன போட்டிருக்காங்கன்னா ஃபண்ட்ஸ் ஆஃப் ஃபண்ட்ஸ் மேக்கிங் லாஸ்ன்னு சொல்லிட்டு போட்டு அதுக்கு ஒரு பக்கம் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க.
ம்
அதுல நிறைய பேருக்கு அவங்களே கிளாரிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. நான் அது ஃபைவ் இயர்ஸ் த்ரீ இயர்ஸா ஹோல்ட் பண்றேன், நான் அதுக்கப்புறம் வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு இதுல லாஸ் தான் வந்துச்சு அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க.
ம் ம்
ஸோ அது ஒரு மாதிரி கிளாரிஃபிகேஷனாக இருந்துச்சு.
ஓகே ம் it is good. இதான் நீங்கள் சந்தோஷமா இருக்கு கேட்கறதுக்கு. இது மாதிரி டிஸ்கஷன் கமெண்ட்ஸ்ல நடக்கிறது நல்லது.
ம் ஆமாம் சார்.
சும்மா நம்ம மாத்திரம் பேசாம அவங்களும் கூட பேசிக்கிறது நல்லது.
ம்
அதே மாதிரி தான் புது ஐடியா, புது லேர்னிங்ஸ்லாம் வெளில வரும்.
ம்
So I'm happy to hear this.
ஆமாம் sir.
Good job.
Funds of funds making லாஸ்ன்றது புரிஞ்சுக்கிட்டாங்க. அதுல இருந்து நிறைய பேர் போட்டிருந்தாங்க. நானும் ஓகே இதை நான் ரிசர்ச் பண்ணிட்டு நான் வெளியே வரேன் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம thanks சொல்லிடலாம் சார். அடுத்தது இடிஎஃப்ல டிவிடெண்ட் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
இடிஎஃப்ல
டிவிடெண்ட் கிடைக்குமான்னு கேட்குறாங்க. அதுக்கும் நிறைய பேர் இல்லைன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஆனால் அதை நீங்களே சொல்லிடுங்க.
கிடையாது.
அதுதான்.
ஆமாம், எப்படி டிவிடெண்ட் வரும்?
ஆமா சார், அதுதான் டிவிடெண்ட் கிடைக்காது.
ஆமாம்.
And then last one sir, இது ஒரு அஞ்சு வீடியோல வந்துட்டு இருந்துச்சு. சரி, இந்த வீடியோல உங்களுக்கு கிளாரிஃபிகேஷன் கொடுத்துடலாம். ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் இருக்குல்ல, நம்ம பிஇ, ஆர்ஓசிஇ, பிபி இந்த மாதிரி ஃபுல் அனாலிசிஸாக ஒரு லென்த்தி வீடியோ எங்களுக்கு வேணும்.
ம் ம் ம்
நாங்கள் அந்த வீடியோ வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்க போகிறோம். அதுக்கு ஒன் டு டூ ஹவர்ஸ்க்குள்ள இல்லை த்ரீ ஹவர்ஸ் கூட நீங்கள் மேக்ஸிமம் எடுத்துக்கோங்க, ஆனால் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
ம் ம்
அதை நான் வரப்போகிற லெசன்ஸில் பிளான் பண்ணியிருந்தேன். ஆனால் அவங்க கேட்டே இருக்காங்க. அது வரப்போகிற லெசன்ஸில் வரும்.
ம் அவங்க வந்து எல்லாம் கம்பைன் பண்ணி ஒரு வீடியோவாக கேட்குறாங்க.
அதை நீங்கள் தான் எக்ஸ்பிளைன் பண்ணணும். அவங்க ஒரு லென்த் வீடியோவாக வேணுன்றாங்க, கம்பைன் பண்ணியோ இல்லை தனித்தனியாவோ.
ம் ஆ தனால அவ்வளோ தூரம்லாம் செய்ய முடியாது. ஏன்னா அதை எடிட் ரெக்கார்ட் பண்ணி எடிட் பண்ணுறதுக்கே ஆமாம் டைம் ஆகும்.
ஆமாம், ரெக்கார்ட் பண்ணி எடிட் பண்ணி ரொம்ப டைம் ஆகும்.
ஆனால் அவர் சொல்ற மாதிரி துண்டு துண்டாக நாங்கள் ரெக்கார்ட் பண்ணுறோம். அப்புறம் கடைசியில் எல்லாத்தையும் கம்பைன் பண்ணி ஒரு வீடியோவாக ரிலீஸ் பண்ணிடுறாரு.
அதை நாங்கள் கம்பைன் பண்ணி ஒரு வீடியோவாக போடுறோம்.
ஸோ கொஞ்சம் பொறுமையாக இருங்க, வரும் அது.
ம் வரும், இதுக்கப்புறம் வர லெசன்ஸில் வரும்.
ஆ ம் நைஸ்.
அவ்வளோதான் சார் ஹோம்ஒர்க். ஸோ இப்போ டேரெக்டாக டாபிக் உள்ள போயிடலாம் சார்.
ம்
ஃபர்ஸ்ட் ஒன்று, மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் நிறைய டைப்ஸ் இருக்குது. நம்ம அதை தான் பேச போகிறோம்னு சொல்லியிருந்தோம்.
ம்
அது உள்ளார போகிறதுக்கு முன்னாடி மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இருக்க விஷயங்கள் என்ன, அதில் இருக்க மூணு சார்ஜஸ், அது டேக்ஸ் இம்ப்ளிகேஷனும் சொல்லலாம், இல்லை சார்ஜஸும் சொல்லலாம். அதை ஃபர்ஸ்ட் தெளிவு பண்ணிட்டோம்னா இருக்க வர போற டைப்ஸ் எல்லாத்துக்கும் அது வந்து பொருந்தும். அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணுன்றதுக்காக அந்த டாபிக் எடுத்துட்டு வந்திருக்கேன். இதுல இஎல்எஸ்எஸ் ஃபண்ட் டைப் இருக்கு சார். அது டேக்ஸ் சேவர் ஃபண்டுன்னு சொல்றாங்க. அதுல மட்டும் இது எக்ஸம்ஷன்லாம் இருக்கு ஒரு சில விஷயங்கள் மட்டும். ஆனா அதுலயும் சார்ஜஸ் இருக்கு, எக்ஸம்ஷன்ல இருக்கு. ஸோ அதுல மட்டும் தான் எக்ஸம்ஷன் வரும், மீதி இருக்கு எல்லாத்துலயுமே இது வந்து அப்ளிகேபிள் ஆகும். ஸோ ஃபர்ஸ்ட் அதை புரிய வச்சணும்னு சொல்லிட்டு sir. First one exit load, அதை பத்தி சொல்லுங்க சார்.
ம் எக்ஸிட் லோடு என்னன்னா, இது வந்து உன்னை உள்ளே பிடிச்சி வைக்கிறது மாதிரி.
ம்
நீ இப்போ டிக்கெட் வாங்கிட்டு படம் பார்க்க உள்ளே போற, உனக்கு படம் பிடிக்கல நான் வெளில போறேன்னு நீ டிசைட் பண்ணேன்னா, சரி நீங்கள் போகலாம், ஆனால் வெளில போறீங்கன்னா ஒரு ஃபைன் கட்டிட்டு போங்க.
ம் ம் ஆமா.
நீ கேட்கலாம், ஏன் ஏன் நான் ஃபைன் கட்டணும்? இல்லை இப்போ நீங்கள் காலி பண்ணி போறீங்களா, நீங்கள் அந்த ஃபுல் படம் நீங்கள் உட்காந்து பார்த்தீங்கன்னா நடுவில் நீங்கள் ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்ருப்பீங்க, இதெல்லாம் பண்ணியிருப்பீங்க, அப்போ அந்த எக்ஸ்ட்ரா ஏர்னிங்ஸ்லாம் நாங்கள் மிஸ் பண்ணிடுவோம்.
ம்
ஏன்னா
அது ஒண்ணு சார். ரெண்டாவது, டிக்கெட் நாங்க திருப்பி ரீஃபண்ட் பண்ண மாட்டோம்.
ஆமாம் ஆமாம் ஸோ அது உங்கள் லாஸ் ஆகிடுத்து.
டிக்கெட் காசாச்சும் அவங்களுக்கு லாபம் இல்லை.
ஸோ இன்னும் கொஞ்சம் எங்களுக்கு பணம் கொடுங்கன்னு ஒன்று வாங்குறது மாரி தான் அது. ஸோ எக்ஸிட் லோடில் வந்து மியூச்சுவல் ஃபண்ட் இது மாரி நீ சைன் பண்ணுற, அவன் சைன் பண்ண போது சொல்கிறான், நீங்கள் வந்து கால்குலேஷன்ஸ் காமிப்பான், நீங்கள் இதுமாரி மாதம் வருஷம் வருஷம் இவ்வளோ போட்டிங்கன்னா ஆறாவது வருஷம் உங்களுக்கு இவ்வளோ வரும், சரியா, இவ்வளோ பர்சன்டேஜ் ரிட்டர்ன் வரும்.
ம் ம்
நீங்கள் வந்து ஒரு வருஷம் போட்டு திடீர்னு உனக்கு ஏதோ ஒரு சுச்சுவேஷன் லைஃப் லைஃப்ல வந்துடுது, நான் வெளில வந்தாகணும்னு சொல்கிறேன், நீங்கள் வெளில வந்துக்கலாம், ஆனால் நீங்கள் அப்படியே வெளில வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நாங்கள் இவ்வளோ பர்சன்ட் சார்ஜ் பண்ணுவோம்.
ம் சார்ஜ் பண்ணுவோம்.
ஆமாம், அதுதான் எக்ஸிட் லோடு, சரியா?
ம்
அது ஒரு ஒரு ஃபண்டுக்கும் ஒரு ஒரு கம்பெனிக்கும் வேற மாரி இருக்கும்.
ம் ஆமா ஆமா
அது நீங்கள் முன்னாடியே கேட்டுக்கணும். இதை பற்றி அவங்க பேச மாட்டாங்க, சரியா? ஏன் பெனல்ட்டி பற்றி பேசுவாங்க? உனக்கு எப்படி வாழ்க்கையில் ஃபைன் வரும்னு எப்படி சொல்லுவாங்க? அதெல்லாம் சொல்ல மாட்டான்.
ஆமா.
ஆனால் நீங்கள் வந்து ஃபண்டில் போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் அது கே கட்டாயம் கேட்கணும். எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ கேட்கறது மாரி, பாக்கி டேக்ஸ் கேட்கறது மாதிரி இதுவும் டெஃபினட்டாக கேளுங்க. எக்ஸிட் லோட்னா என்னது?
எக்ஸிட் லோட்.
எக்ஸிட் லோடு வந்து உங்களுக்கு மேலே பெனல்ட்டி. ஸோ இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இது இப்பயும் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் வெளில எடுத்து தான் வரும், சரிங்களா?
ஆமா, மேக்ஸிமம் ஒன் இயருக்கு தான் வருது.
ஆமாம், யூஸ்வலாக இயர் ஆன் இயர் இது வரும். ஸோ நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் இயர்லேயே நீங்கள் வெளில போகிறீங்க, இல்லை இப்போ ஒரு இயர் மீடியத்துக்கு முன்னாடி வெளில போகிறீங்கன்னா அங்கே தான் இப்போ தான் அந்த பெனல்ட்டி வரும். ஸோ இப்போ ஒரு எக்ஸிட் லோட் ஒன் பர்சன்ட்னா நீங்கள் வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் நீங்கள் ஃபண்ட்லேருந்து விட்ரா பண்ணுறேன்னு ஆசைப்பட்டீங்கன்னா எக்ஸிட் லோட் ஒன் பர்சன்ட் சொன்னால் உங்கள் ஃபை ஃபீ வந்து நூறுரூபா,
நூறுரூபா ஒன் பர்சன்ட். ம் புரியுது.
புரிஞ்சுதா? ஸோ அதேமாரி தான் ஃபீஸ் இருக்கும். ஸோ அது கட்டாயம் கேட்டுக்கோங்க. அது வந்து ஒரு எக்ஸாம்பிளாக சொல்ல சொல்லுங்க.
ம்
இதுமாரி சொல்லிடுவாங்க, இல்லை சார் நீங்கள் எக்ஸிட் பண்ணால் நாங்கள் ஒரு ஆறு மாதம் இந்த ஃபீ இருக்கும், அந்த மாதம் எப்படி எப்படி அப்படியே குழப்பத்தை மாரி பேசுவான்.
அந்த ஃபீ இருக்கும்,
ஆனால் ரைட்டுப்பா, நீ கொஞ்சம் எழுதி எனக்கு காமி.
கொஞ்சம் எழுதி கொடு.
ஆமாம், இந்த ஆறாவது மாதம் முன்னாடி கேள்வி போனேன்னா இவ்வளோ ஆகும், ஒரு வருஷம் முன்னாடி போனேன்னா இவ்வளோ ஆகும், நம்பராக எழுதி கொடுங்க, நான் போட போகிற ஒன் லேக்கு இவ்வளோ வரும், இவ்வளோ பெனல்ட்டி வரும், நல்லா எழுதி பேப்பரில் வாங்கிக்கோங்க.
ம் இவ்வளோ ஆகும் அப்படின்னு. ம்
அப்போ உங்களுக்கு புரியும், சரிங்களா?
கரெக்ட். ம்
கரெக்டு. நீங்கள் ரெண்டு மூணு வாட்டி அதை எடுத்து பார்க்கலாம், அவசரப்பட தேவையில்லை. ஃபோமோ வச்சுக்காதீங்க.
ம்
அவன் மேலே ஃபோமோ போட பார்ப்பான். இன்னைக்கு நீங்கள் பண்ணாட்டிங்கன்னா மிஸ் பண்ணிடுவீங்க, நாளைக்கு மார்க்கெட் ஏறும், பயங்கரமாக ஆகிடும், அப்புறம் நீங்கள் இன்னைக்கு மார்க்கெட் டவுன் ஆச்சு, இன்னைக்கு போட்டால் தான் கரெக்டு எல்லாம் அப்படிலாம் கதை சொல்லுவான்.
ஆயிடாதீங்க, மிஸ் பண்ணிடுவீங்க. ஆமா,
அதெல்லாம் கேட்காதீங்க, பொறுமையாக இருங்க, பேஷண்ட்டாக இருங்க. ஏன்னா மியூச்சுவல் ஃபண்ட்லையும் நீங்கள் லாங் டேர்ம் இன்வெஸ்டர் தான் இருக்கணும்.
இருக்கணும்.
ஷார்ட் டேர்மில் மியூச்சுவல் ஃபண்டில் போடாதீங்க.
அதுக்கான காரணத்தை வரும். அது என்ன டேக்ஸ் இம்ப்ளிகேஷன் உங்களுக்கு தெரியும்.
ஆமாம், கரெக்ட்.
ஸோ
இல்லை ஆமாம், தானே சொல்கிற டேக்ஸ் இம்ப்ளிகேஷன், ரெண்டு டேக்ஸ் இம்ப்ளிகேஷன் இருக்கு, நீயே சொல்லு.
சார் ரெண்டு டேக்ஸ் இம்ப்ளிகேஷன் இருக்கு சார். ஒன்று வந்து short term capital gain tax, இன்னொன்று வந்து long term capital gain tax.
correct.
இதுல என்னன்னா short term capital capital gain tax வந்து ஒன் இயர்க்குள்ள நடக்குது சார். அது என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்க சார்.
ஆமாம், ஒன் ஆமாம். ஸோ நீங்கள் ஒரு ஃபண்ட் இன்னைக்கு இன்னைக்கு வாங்குறீங்கன்னா கரெக்டாக த்ரீ ஹண்ட்ரட் சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ்க்குள்ளே நீங்கள் அதை வித்துட்டீங்கன்னா டுவெண்ட்டி பர்சன்ட் டேக்ஸ் ப்ராஃபிட்டில்.
இப்போ நான் இன்னைக்கு வாங்கி நாளைக்கு வித்தாலும் அதே டேக்ஸ் தான்.
கரெக்ட். இப்போ நீங்கள் நூ ஆயிரம் ரூபாய்க்கு நீங்கள் வாங்கிட்டீங்க, நாளைக்கு வந்து அதே நீங்கள் போட்ட ஃபண்ட் வந்து பத்தாயிரம் ரூபாய் ஆயிடுச்சு. நான் ஏன் ப்ராஃபிட் புக் பண்ணிக்கிறேன், நீ வெளில வந்துடுறேன்ட்டேன்னா அந்த nine thousand rupees first exit லோட்லாம் போயிட்டு உங்களுக்கு ப்ராஃபிட் ஒன்று கையில் கொடுக்குறான்ல, ஆமாம் அதெல்லாம் ப்ராஃபிட்னு உன் கையில் கொடுக்குறான்ல, அந்த அது வந்து அதில் twenty percent short term gains கட்டணும்.
ம் ம் எக்ஸிட் லோடு போயிட்டு ப்ராஃபிட்.
முன்னாடி எப்படி இருந்ததுன்னா அக்டோபர் ஃபர்ஸ்ட் முன்னாடி டுவெண்ட்டி பர்சன்ட் டிடிஎஸ் அவங்களே பிடிச்சிடுவாங்க ரிடம்ஷன் போது, சரிங்களா?
ம்
One fund exceeding one lakh அதெல்லாம் இப்போ ரிமூவ் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து என்ன சொல்றாங்கன்னா ரிடம்ஷன் வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க, இப்போ டேக்ஸ் கட்டுறது வந்து ஒன் தலையெழுத்து, புரிஞ்சுதா?
ம் புரிஞ்சு புரிஞ்சுது.
So as of October first twenty twenty four twenty percent T D S on mutual fund redemption exceeding one lakh has been removed. One lakh மேலே நீங்கள் ரிடீம் பண்ணுறீங்கன்னா அவங்க டிடிஎஸ் பிடிக்க மாட்டாங்க.
ம்
ஸோ அது இன்வெஸ்டரோட ரெஸ்பான்சிபிலிட்டி, அந்த டேக்ஸ் ஃபைல் பண்ணும்போது நீங்கள் கேபிட்டல் கெயின்ஸ் நீங்கள் கட்டுது.
ஓகே.
ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்ப உடனே சந்தோஷப்பட்டுக்காதீங்க.
ம் இருக்கு. ஆனால் அதுலயும்
Correct. So one year calendar year மேலே தாண்டிங்கன்னா three hundred sixty five days தாண்டி three hundred sixty six days ஆயிடுச்சுன்னா long term capital gain அது உடனே டப்புன்னு கம்மியாயிடும்.
long term capital. ம்
இருபது பர்சன்ட் இல்லாமல் அது வந்து டுவெல் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட், சரிங்களா? ஸோ இதுதான் main short term gains, capital gains, long term capital gains. இதுவும் நீங்கள் யார் உங்கள் ஃபண்ட் மேனேஜரோ யார் உங்களோட செபி ரிஜிஸ்டர்ட் அட்வைசரோ பேப்பரில் எழுதி காமிக்க சொல்லுங்கள் எக்ஸாம்பிள்.
ம் ம் கரெக்ட்.
அதுவும் நீங்கள் எக்ஸாம்பிள் வாங்கி எழுதி வாங்கிட்டா தான் உங்களுக்கு புரியும். இது சும்மா நம்பர் மாரி நான் இப்போ வீடியோ சொல்ல மாதிரி யாராவது உங்களுக்கு சொன்னாங்கன்னா ஹா மண்டே ஆட்டிப்பீங்க. அப்புறம் ஒரு ஆறு மாதம் கழிச்சு என்னடா சொன்னாம ஞாபகம் இல்லையே, ஆமாம் இப்போ டுவெல்லா தேர்ட்டினா என்னது இப்போ?
<laughs> ஒன்றும் புரியலையே, ஆனா ஏதோ சொன்னாங்க.
ஸோ அந்த பேப்பர் எடுத்து பார்த்தா உங்களுக்கு ஞாபகம் வரும். அதே வருஷம் வருஷம் நம்ம ஃபைனான்ஸ் மினிஸ்டர் யார் இருந்தாலும் கட்சியில் பார்ட்டியில் இருந்தாலும் மாற்றுவாங்க. அப்போ இதுமாரி மாறும்போது உடனே உங்கள் மேனேஜரை ஃபோன் பண்ணி, டே இதுமாரி புதுசாக மாற்றிருக்காங்களே, இது இப்போ எனக்கு என்ன இம்ப்ளிகேஷன் கொஞ்சம் எழுதி கொடுங்க அப்படின்னா அவங்களும் எழுதி கொடுப்பாங்க.
ம் அப்புறம் அவங்க சந்தோஷம் ஆகிற விஷயம் என்னன்னா ஒன் லேக் முன்னாடி இருந்துச்சு, ஒன் லேக்ஸ் எக்ஸம்ஷன் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தானே நான் பண்ற ப்ராஃபிட்டுக்கு டேக்ஸ் இருந்துச்சு. இப்போதான் one point two five lakhs ஆயிடுச்சாங்க, இப்போ எங்க ப்ராஃபிட் தானே அப்படின்னு சொல்லி அவங்க கொஞ்சம் சந்தோஷப்பட்டுக்கிறாங்க.
அதான் இப்போ மாறிடுச்சு. ஸோ அது ஒன்றும் செய்ய முடியாது, இது வந்து மாறிண்டே இருக்கும்.
ம்
அதனால தான் நிறைய பேர் பட்ஜெட் போது நீங்கள் பார்ப்பீங்க மார்க்கெட் டீல் கொலாப்ஸ் ஆகும். மேனேஜ் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் பேசும்போதே மார்க்கெட் கரெக்ட் ஆகும். சம்டைம்ஸ் சம்டைம்ஸ் மார்க்கெட் எக்ஸைட் அப்படியே ஏறும்.
ஆமா, அப்படி இப்படி போயிட்டு வரோம் ஏறும்.
ஏன்னா இந்த டேக்ஸ் ரூல்ஸ் மாறும்போது மார்க்கெட் ரியாக்ட் ஆகும், மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் ரியாக்ட் பண்ணுவாங்க.
ம் Okay sir. So அடுத்தது லாஸ்ட் ஒன் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ. அது வந்து ஜிஎஸ்டியோட இன்க்ளூசிவ் தான் சொல்லி போட்டிருக்காங்க. இது எக்ஸ்பென்ஸ் ரேஷியோவும் அந்த விஷயம் இருக்கு அப்படின்னு எனக்கு தெரியும். அது என்னன்னு சொல்லுங்க சார்.
எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ எப்படின்னா அவன் அவனுக்கு வேலை செய்யறான்.
ம்
ஏன்னா நீங்கள் வந்து சொந்தமாக மார்க்கெட்டில் ரிசர்ச் பண்ணி இன்வெஸ்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க.
ஸோ அவன் நான் உனக்கு அந்த பொறுப்பை நான் எடுத்து பண்ணுறேங்கிறான். ஸோ அவனுக்கு salary, marketing cost, administrative cost எல்லாம் இருக்குது.
ம்.
அதெல்லாம் யார் கட்டுவான்? அதை நீ தான் கட்டியா?
நம்ம தான் கட்டணும்.
ஆ ஆமாம், நம்ம தான் கட்டுறோம். ஸோ அதுதான் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ. அதுலேருந்து எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ தவிர அப்புறம் நீ பண்ண ப்ராஃபிட்லேருந்து கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டுப்பான்.
அது வேற.
ஆமாம், ஏன்னா அவன் வேறு என்ஜாய் பண்ணணும்ல, அவனுக்கு வாய்க்கிறான்ல.
ஆமா.
ஸோ அதுதான் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ. அது வந்து அதனால தான் மியூச்சுவல் ஃபண்ட் ஆக்டிவ் ஃபண்ட்ஸில் இது ஜாஸ்தியாக இருக்கும், பாசிவ் ஃபண்ட்ஸில் இது கம்மியாக இருக்கும்.
இது கம்மியா இருக்கும்.
ஏன்னா அவங்க பணத்துக்கு ஒரு வேலையும் கிடையாது.
ம்.
ஸோ இது பாருங்க, அதனால தான் நாங்கள் பாசிவ் ஃபண்ட்ஸ் எப்பயும் போடுங்கிறோம். ஏன்னா ஆக்டிவ் ஃபண்ட்ஸில் உங்களுக்கு முன்னாடி சொன்னது மாரி பாசிவ் ஃபண்ட்ஸை பீட் பண்ண முடியாது.
ஆமா. ஆமா. நான் முன்னாடி வீடியோ அதை பத்தி தான் மேக் பண்ணியிருந்தோம்.
கரெக்ட்
ஸோ அவ்வளோதான் சார். இந்த ஒரு மூணு சார்ஜஸ் தான் இருக்கு. இது வந்து எல்லா மியூச்சுவல் ஃபண்ட்லையும் அப்ளிகேட் ஆகும். அண்ட் நம்ம சொன்ன மாதிரி இஎல்எஸ்எஸ் தவிர்த்துட்டு அது வந்து
கரெக்ட். ஸோ ஆமாம், அடுத்த வீடியோவில் நம்ம இஎல்எஸ்எஸ் பற்றி பேசுவோம்.
அது வரப்போற டாபிக்ல இருக்கு. நிறைய டாபிக் இருக்கு இதுலயே.
சரி சரி, ஆமாம்.
ஸ்மால் இருக்கு, லார்ஜ் இருக்கு, மிட் இருக்கு,
ஸோ இதெல்லாம் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்க்கு, இது எல்லா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்க்கும் இது வந்து காமன்.
காமன்.
ஸோ இது ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஏன்னா இந்த சார்ஜஸ் தெரியாம நீங்க உள்ள வந்தீங்கன்னா இந்த சார்ஜஸ்லாம் இருக்குன்னு நீங்க ஒரு ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்ல நீங்க ஷார்ட் டேர்ம் புக்கிங் பண்ணுவாங்க, லாங் டேர்ம் புக்கிங் பண்ணுவாங்க.
அடுத்த கரெக்ட்
அப்ப இந்த சார்ஜஸ் தெரியாம கஷ்டப்படுவாங்க.
கரெக்ட். ஸோ ரொம்ப சந்தோஷப்பட்டுக்காதீங்க, ப்ராஃபிட் வருதுன்னு ப்ராஃபிட் வருதுன்னு இதெல்லாம் ஞாபகம் வச்சுட்டு போடுங்க.
ஆ அதுதான் போடுங்க.
இதெல்லாம் எப்பயும் பேச மாட்டாங்க, ஏன்னா இதெல்லாம் நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் மியூச்சுவல் ஃபண்டில்.
ம்.
ஸோ இதை பற்றி ரொம்ப பேச மாட்டாங்க. ஆனால் இது நீங்கள் இன்வெஸ்டராக நீங்கள் இது கேட்டுட்டு எழுதி வச்சுக்கோங்க, சரிங்களா?
அவ்வளோதான் சார், அவ்வளோதான் சார் இந்த வீடியோ.
சரி,
ஆனா இப்போ ஹோம்ஒர்க்.
ஆ ஹோம்ஒர்க் வந்து நீங்கள் வந்து ஆக்டிவ் ஃபண்ட் பாசிவ் ஃபண்டில் நீங்கள் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, இந்த எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ நீங்கள் மேக்ஸிமம் இவ்வளோ பார்த்துருக்கீங்க, கம்மியாக இவ்வளோ பார்த்துருக்கீங்கன்னு கமெண்ட்ஸில் போடுங்க, சரிங்களா?
ம். ஓகே. இந்த இன்ஃபர்மேஷன்லாம் எங்கே இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு அடிஷனல் இன்ஃபர்மேஷனா அதர் இன்ஃபர்மேஷன் சொல்லிட்டு ஒரு ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் கீழே இருக்கு சார். நான் அங்கேருந்தா எடுத்தேன்.
ஆமாம்,
ஒரு ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்ல எவ்வளோ இருக்கு அப்படின்னு பார்த்து அதில் எல்லாத்துலேயும் காமனாக இருந்தது இது.
கரெக்ட் கரெக்ட், சரிங்களா?
அதில் நீங்களே போய் பார்க்கலாம். அவ்வளோதான் சார்.
அதேமாரி அந்தந்த கம்பெனியோட வெப்சைட்டில் போய் பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட்ஸ் இருக்குது, டாக்குமெண்ட்ஸை பொறுமையாக படிங்க. எனிவே இந்த வாரத்துக்கு தான், சரியா? ஹோம்ஒர்க் செய்யுங்க. அடுத்த வாரம் நாங்கள் இன்னும் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இலாபரேட்டாக பேசுகிறோம், இன்னும் டீட்டெயில்டாக பேசுகிறோம், அண்ட் இஎல்எஸ்எஸும் கவர் பண்ணுறோம்.
ம்.
ஸோ அடுத்த வாரம் டெஃபினட்டாக பாருங்கள். தினம் இதுமாரி சப்போர்ட் பண்ணுங்கள், Instagramல போய் ஃபாலோ பண்ணுங்கள், அவர் கேள்வி கேளுங்க, அவர் டெஃபினட்டாக இந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல பார்ப்பார், இல்லாட்டா என்கிட்ட கொண்டு வருவார். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. அடுத்த வாரம் உங்களை திருப்பி சந்திக்கிறோம். பாய்.
பாய்.